தையிட்டியிலே தனியார் காணியை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து இங்கே ஒரு சட்டவிரோதமான விகாரை கட்டப்பட்டு இன்று ரெண்டரை வருடங்களுக்கு மேலாக இந்த இடத்திலே போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பது இந்த மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது, காணி உரிமையாளர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற காலப்பகுதியிலே இந்த N P P தரப்பினர் இந்த மக்களை சந்தித்து தாங்கள் பதவிக்கு வந்த உடனே இந்த சட்டவிரோத கட்டிடத்தை அகற்றி உங்களுக்கு இந்த காணிகளை கையளிப்போம் என்று வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார்கள். அதற்கு பிற்பாடு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் காலப்பகுதியிலும் அந்த தேர்தலிலே போட்டியிட்ட வேட்பாளர்கள், N P P சார்பிலே போட்டியிட்ட வேட்பாளர்கள் இந்த மக்களுக்கு அவ்வாறான ஒரு நம்பிக்கையை கொடுத்து இந்த மக்களுடைய ஆதரவையும் பெற்று மூன்று பேர் யாழ்ப்பாணத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். ஆனால் இன்று அவர்கள் பதவியேற்று ஒரு வருடம் கலந்துள்ள கடந்துள்ள நிலையில் இன்று வரை அந்த காணியை விடுவிப்பதற்கான எந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. அங்கே சட்டவிரோதமாக தங்கியிருக்கின்ற பிக்கு உள்ளு உள்பகுதியிலே இரகசியமாக கட்டுமானங்களை செய்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் வந்து இந்த தாங்கள் இதை இதுக்கு முந்தி இருந்த அரசாங்கங்கள் இனவாதமாக செயல்பட்டதனால் தான் தமிழ் மக்களுக்கும் இவ்வளவு பாதிப்புகள் ஏற்பட்டது என்றும், தாங்கள் இனவாதமாக செயல்பட மாட்டோம், மதவாதமாக செயல்பட மாட்டோம், சட்டத்தை எல்லோருக்கும் சமனாக செயல்படுத்துவோம் என்று சொல்லி ஓர் ஆயிரம் தடவைகள் ஊடகங்களிலும் பொதுக்கூட்டங்களிலும் சொன்ன ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த செப்டம்பர் ஓராம் தேதி வந்து யாழ்ப்பாணத்தில் சில அபிவிருத்தி பணிகள் என்ற போர்வையிலே இங்கு வந்து சில வேலை திட்டங்களை முன்னெடுத்த பொழுது மண்டை தீவிலே ஒரு சர்வதேச விளையாட்டு மைதானத்துக்கான அடிக்கல் நாட்டுகின்ற நிகழ்வுக்கு இங்கே சட்டவிரோதமாக தங்கி திருட்டுத்தனமாக தங்கியிருக்கின்ற அந்த சட்டவிரோத பிக்குவை அழைத்து அவருக்கு ராஜமரியாதை கொடுத்து அவரிடம் ஆசீர்வாதம் பெற்றுத்தான் அவர் அந்த அடிக்கல் நாட்டுகின்ற நிகழ்விலே நிகழ்வையை நடத்தி இருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால், அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் கோட்டாபய ராஜபக்சவுக்கும் இடையிலே இந்த ஆக்கிரமிப்பு தொடர்பான விடயத்தில் மனநிலையில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. இவர் இந்த பௌத்த பேரினவாதத்தினுடைய ஒரு அடிமையாகத்தான் இவரும் செயல்படுகிறார் என்பதைத்தான் நாங்கள் இதிலே புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.